வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இங்கே tiruchengode சைட்டில் வந்து நம்ம குழி எடுத்து ஒரு 10 குழி கிட்ட வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதை வந்து நம்ம சாண்ட் ஃபில்லிங் பண்ணிவிட்டு அதில் PCC போடுறதுக்கு அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம PCC அங்கே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு குழியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த ஜேசி எடுத்து பாருங்க, அந்த குழி வந்து நம்ம சம்பு வந்து சேர்த்து எடுக்கிறோம். ஏன்னா மறுபடியும் மண் சரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம இந்த சைட்டில் குபேர மூலையில் நின்றுட்டுருக்கோங்க. இந்த இங்கே உள்ள குழியில் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட் ஃபில்லிங் பண்ணியிருப்போம். ஸோ ஃபில்லிங் பண்ணிவிட்டு இதில் கரையா மருந்து நம்ம ஊற்றிருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 footing வரும். இதே மாதிரி இந்த ஸ்ட்ரெச் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாகவே வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து எம்சாண்ட் போட்டாச்சு. இப்போ இந்த இடமும் பார்த்துக்கிட்டிங்கனாலும் நம்ம வந்து எம்சாண்ட் போட்டு ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ இதில் வந்து நம்ம PCC போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த குழி நம்ம ஆரம்பிச்சிருக்கோங்க. நமக்கு வந்து எம்சாண்ட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு நமக்கு சச்சில் டிராயிங்கில் அதுதான் கொடுத்துருந்தாங்க. நம்ம அதுபடி ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசிசியோட திக்னஸும் வந்து 4 இன்ச்சு தாங்க. இந்த 4 இன்ச்சு நாங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னா, செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃப்ளேயர்ஸ் வந்து நமக்கு இங்கே இறக்கியிருக்கோம். ஸோ அந்த கல்லை உடச்சி நம்ம வந்து குத்து வசத்தில் வச்சுக்கிறோம். குத்துக்கல் வரி ஓட்டுவோம் இல்லையா, அந்த வசத்தில் 2 பாதியை நம்ம உடச்சி எங்கெங்கே தேவையோ அந்தந்த ஏரியாவில் நம்ம வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து அந்த 4 இன்ச்சு லெவலுங்கிறது நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ வந்து கல் உள்ளே போட்டாங்க, உள்ளே போயிட்டு அந்த லெவல் கட்டிட்டு ஸோ அதுக்காக வந்து இந்த பிசிசியை போடுற மாதிரி இருக்கும். PCC பார்த்தீங்கன்னா ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் வெட்டாக இருக்கிறது நல்லது. வெட்டாக இருந்துச்சுன்னா நிறைய விதத்தில் வந்து அது நமக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு PCC இந்த மாதிரி வெட்டாக போடும்போது அதோட பாண்டிங் நல்லா இருக்குங்க. ரெண்டாவது மண் சரியுதுன்னு வச்சிங்களேன், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த பிசிசிங்கிறது எடுத்துகிட்டு வந்துடாது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வெறும் ட்ரையாக மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஒரு ப்ராப்பராக பண்ணணும்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ நமக்கு இந்த குழியில் பார்த்தீங்கன்னா 4 கார்னர்லேயும் வந்து செங்கல் வந்து குத்து வசத்தில் வச்சாச்சுங்க. ஸோ இதை வந்து அதுக்காக லெவல் பண்ணிடுறோம். ஸோ இங்கே போடக்கூடிய இந்த concrete ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:4:8 அந்த ரேஷியோ, அதாவது M7.5 அந்த கிரேடில் போட்டுட்ருக்கோம். நார்மலாக பிசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரேட் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு concrete வந்து கொஞ்சம் வெட்டாகவே இருக்கும். ஏன்னா அங்கே திம்ஸு போடும்போது நல்லா பால் வந்து மேலே ஏறி வருங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா பாண்டிங் நல்லா இருக்கும். PCC வந்து இந்த மாதிரி தான் போடணும். ஈவன் வந்து பேஸ்மெண்ட்டில் போட்டாலுமே ஸோ இந்த ஒரு வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 2 footing வரும், இதில் 2 அதில் 2 வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒட்டியே நமக்கு வந்து ஒட்டினா ஒரு 2 அடி தள்ளி வந்து இந்த பொசிஷன்லேயே வந்து ஒரு சம்பு வரும். ஸோ அதுக்கு சேர்த்த மாதிரி எடுக்கிறோம். ஏன்னா வந்து நம்ம அதில் footing போடுறோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து மண் சரிஞ்சு ஃபுட்டிங்கில் வர அந்த கம்பி டேமேஜ் ஆகும். ஒரு வேளை கல் வந்து அதில் விழுந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகும். ஏன்னா ஜேசிபி பக்கெட் இவ்வளோ தூரம்லாம் வராது. ஸோ அதுக்காக பிளான் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இது மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து மண்ணும் சரியாது, வந்து வேலையும் நீட்டாக போயிடும். ஏன்னா வந்து நமக்கு டைம் ஆகும், அவ்வளோதான். ஸோ நேற்று பார்த்துருப்போம், இந்த குழியை சுத்தம் பண்ணி அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஏரியா தான் வந்து நம்ம இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போட்ட குழி. இதில் வந்து PCC போட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நம்ம வந்து PCC போட்டுட்டு இந்த திம்ஸை வந்து தட்டுறோங்க. திம்ஸை தட்டிட்டு அங்கங்கே லைட்டாக கேப் இருக்கும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மார்ட்டர் இருக்குது பாருங்கள், அதை வந்து உள்ள நம்ம வந்து சமமாக பரப்பிடுவோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேலை நமக்கு ஃபினிஷிங்காக வரும். இப்போ இந்த குழியை பாருங்களேன், இதில் வந்து ஈவனாக நிறவுறாரு. அங்கங்கே வந்து நமக்கு அந்த பள்ளம் அண்டுலேஷன்ஸ் இருக்குது பாருங்கள், அது தெரியுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம திம்ஸு போட்டுட்டு அந்த பள்ளத்தில் வந்து கலவை வந்து விசிறி அடிச்சிட்டோம்னா இது வந்து நமக்கு லெவலாக வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழியில் வந்து திம்ஸு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஓரளவு வந்து நமக்கு லெவல் வந்துடும், அது மேக்ஸிமம் வந்துடும். சின்ன சின்ன பள்ளம் இருக்கும், அதை வந்து தான் நம்ம கலவை வச்சு நம்ம லெவல் பண்ணுவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்குன்னு. ஆனால் சம்புக்கும் சேர்த்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால இது மண் சரி, இது வேறு ஒன்றும் கிடையாது. இதை எடுத்துகிட்டு தான் பண்ணணும், எல்லாம் சேஃப்டி கிடையாதுங்க. இந்த சைட்டில் PCC ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து இங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நாளைக்கு போட்டுட்டு கையோட மார்க்கிங் பண்ணுறது ஒரு பிளான் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த சைட்டில் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் வந்து ஒர்க்கை எடுத்து வரோம். இந்த கன்சல்டேஷன் பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து குவாலிட்டியாக எடுத்து வருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிசியில் வந்து ஒரு விஷயம் பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டீல் ஒர்க்லேயும் நம்ம வந்து அந்த ரிங்ஸ் வளைக்கிறது இதெல்லாம் பார்த்துருப்போங்க. இதுதாங்க கன்சல்டேஷன் பேசிஸில் பண்ணுறது ஒரு மெயினான ஸ்கோப்பு. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தடில் பண்ணணுன்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து இந்த சைட்டில் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணுறோம், அதாவது PCC எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறோம், அது மட்டும் இல்லாமல் அந்த சம்புக்கு வந்து குழி தோண்டிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம எந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ பின்னாடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த குழியில் வந்து இன்னும் குத்துக்கல் வைக்கல, அதாவது பிசிசிக்கு லெவல் பண்ணுறதுக்கு குத்துக்கல் வைக்கல. ஸோ மேசன் வந்து அந்த பக்கத்து குழியில் வந்து லெவல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதை முடிச்சுட்டு இதில் வந்து குத்துக்கல் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக எடுத்து வருவோங்க. ஃபர்தராக இந்த சைட்டோட அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.